வணக்கம், நான் உங்கள் அன்பன் சர்தார்ஜி ஜெயங்கொண்ட சொல்ல போறேன். இன்னைக்கு என்ன கவிதை சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உலக யோகா தினம். ஆம், அதை பற்றி ஒரு கவிதை இதோ உங்களுக்காக. யோகா என்பது உடற்பயிற்சி மட்டுமல்ல, அது உள்ளத்திற்கான பயிற்சி. ஆம், அங்கத்தை தங்கமாக மாற்றும் அற்புத கலை. வயோதிகத்தையும் வளைய வைக்கும் கூனல்ல குழந்தையாக. ஆம், வயோதிகத்தையும் வளைய வைக்கும் கூனாக அல்ல, குழந்தையாக. அன்றாடம் யோகா பயிற்சி செய்தால் ஆரோக்கியம் மேம்படும், அழகு கூடும், ஆயுள் கூடும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் யோகா கலை கைவசப்படும். தனிமையை இனிமையாக்கும் ஒரு அற்புத கலை இந்த யோகா. அனைவரும் கற்று உணர வேண்டிய கட்டாயமாக ஒரு அற்புத கலை யோகாசனம். இரத்தம் புதுப்பிக்கப்படும், நரம்புகள் முறுக்கேறும், எலும்புகள் வலிமையாகும். மரணத்தை தள்ளி போடும் மந்திரம் இந்த யோகாசனம். ஆம், மரணத்தை தள்ளி போடும் இந்த யோகாசனம். அன்றாடும் கடமைகளில் இதுவும் ஒன்றானால் வாழ்க்கை இனிமையாகும். மனித ராசியின் மகத்துவம் யோகா கலையில் உள்ளது. ஆம், மனித ராசியின் மகத்துவம் இந்த யோகா கலையில் உள்ளது. தேகம் யோகமாக வாழ நம் தேகத்திற்கு நிச்சயமாக யோகாசன பயிற்சியை கொடுப்போம். ஆம், யோகா என்பது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை நாம் முழுமையாக கற்றுணர்ந்து நாளும் பயன்படுத்தினால் நீண்ட ஆயுளும் நமக்கு கிடைக்கும். இளமை நிச்சயமாக நிலைத்திருக்கும். ஆம், மீண்டும் அனைவருக்கும் உலக யோகா தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் சர்தார்ஜி ஜெயங்கொண்ட சோழபுரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிச்சயமாக நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.